ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னோட அந்த மாற்றத்துக்கு காரணம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து தெரியாமல் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் கேட்டார், ஏன் வந்து உங்கள் வீட்டில் முன்னாடி மாதிரிலாம் உங்கள் அம்மா கிட்ட நீ வந்து பேசுகிறதில்ல, ஏன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருக்கப்ப, இல்லைங்க நான் வந்து இனிமேல் அப்படி பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நம்ம கூப்பிட்டோன்னே ஓடுற வாசி நம்மளெல்லாம் ரொம்ப அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளை கூப்பிடுறதுக்கெல்லாம் இது பண்ணுற வாசி ரொம்ப இதாக தான் இருக்காங்க. அதனால் யாருக்கிட்டேயுமே எந்த விஷயத்துக்காகவுமே ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. போக போக எது எது நடக்குதோ அதுக்கான இதை வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரின்ட்டு இப்படியே வந்து ஒரு 1 வீக் போனதுக்கு அப்புறம் வந்து எங்கள் அக்கா கேட்டுச்சு, ஏன் வந்து அம்மா ரொம்ப கவலைப்பட்டுச்சு, நீ முன்னாடி மாதிரியெல்லாம் இப்போ பேசுகிறது இல்லையாமே, வீட்டுக்கும் வர்றது இல்லையா, வந்தே வந்து ஒரு மாதம் ஆக போதாமே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்காக தான் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து யோசிக்காமல் இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அக்கா பேசுனுச்சு. நான் சொன்னேன், எனக்கெல்லாம் வந்து அதெல்லாம் தெரியும்க்கா, எல்லாரை பற்றியும் வந்து தெரியும், எல்லாரை பற்றியும் தெரியும். ஆனால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் யோசிக்காமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கான காரணங்கள் வந்து எனக்கு தெரியாமல் இல்லை. எல்லாரை பற்றியும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வாசி தான் நான் வந்து இது மாதிரியெல்லாம் வந்து பேசக்கூடிய நிலம வந்திருக்குக்கா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ அதெல்லாம் நினச்சி எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், போக போக அவங்களே புரிஞ்சுக்குவாங்க அவங்க பையனை பற்றியெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாக்கா அதான் எனக்கும் வந்து கவலையாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையாகவும் சரி எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து கொஞ்சம் இதாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம மேலே இருக்கிற ஒரு மரியாதை இருக்கும், இல்லைன்னா நம்ம மேலே ஒரு மரியாதைங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் விடு, அவங்க பேசுகிறத பேசிகிட்டு இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சதை நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நம்ம என்ன தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இதாக இது பண்ணாலும் அதுக்கு மேலே அவங்களுக்கு தெரிஞ்சது தான் வந்து பேசுகிறது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி விடுங்க, அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம அதை ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்க வேண்டாம், எல்லாமே வந்து மாறக்கூடிய விஷயம் தானே, நம்ம ஃபேமிலியை பற்றி உனக்கு தெரியாதா, இதுக்கப்புறம் எல்லாருமே வந்து நமக்கான ஒரு இதை நம்ம தேடிக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நமக்கான விஷயங்களை நம்ம தேடிட்டால் மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் நமக்கு இந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து குழப்பமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் மாறுதல் வரும், மாறுதல் வரலன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நம்ம அதுக்கு மேலே யாரையும் வந்து குழப்பத்துக்கு நம்ம வந்து ரெடியாகிட்டு இருக்க வேண்டாம். இது இது இந்தந்த நேரத்தில் நடக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு இதுங்கிறது. அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து அதை சொல்லிக்கிட்டு நம்ம பேசிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. எதுக்குமே வந்து நம்ம தயாராக தான் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடுங்க விடுங்க பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு அவங்கவுங்க வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து கரெக்டாக இருக்காங்களான்னு மட்டும் பாருங்கள். அப்படி இருந்தாங்கன்னா தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் பாருங்கள், நம்ம அதுக்கு மேலே அவங்க பண்ணுற விஷயத்தில் நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து சரி பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னோடனே, சரி ஓகேம்மா நான் அதை தான் நினைக்கிறேன். ஒரு சரியாயிட்டுனா நல்லது தான். சரியாகாமல் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து இந்த நேரத்தில் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல தான் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் எல்லாமே வந்து கரெக்டான ஒரு இதில் தான் நம்மளுக்கு.